ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷ சக்கரத்தின் 9ஆம் வீடம், பாக்கியஸ்தானம், புண்ணியவான்கள் வீடு, தர்மவான்கள் வீடு. இந்த தர்மவான்கள் வீடுக்கு ஒரு தர்மகாரியம் நடக்குது, புண்ணியம் சேருது. புண்ணியம் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், நல்லா வாழ்ந்து நல்லபடியாக சேரணும், அடுத்த பிறவி நல்லா இருக்கணும்னா இந்த பிறவியில் புண்ணியம் சேரணும், புண்ணியம் செய்யணும். புண்ணியம் செஞ்சோம்னா அடுத்த பிறவி நல்லா இருக்கும். பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பிறவி அமையுது. மனிதனுக்கு ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே பாவ புண்ணியத்துக்கு உட்பட்டு தான் நடக்குது. சரி நேயர்களே, புண்ணிய காலம்னு ஒன்று இருக்குது. புண்ணிய காலத்தில் வந்து நம்ம இறை வழிபாடு பண்ணணும்னா 7 பிறவிக்கு நல்லா இருக்கலாம். 7 பிறவி, ஒரு மனிதனுக்கு 7 பிறவி இருக்குன்னு நம்பப்படுகிறது, உறுதி செய்யப்பட்டும் இருக்கிறது. நீங்கள் கேட்பீங்க, நீ என்ன போய் பார்த்தியா அப்படின்னு கேட்பீங்க. அதாவது விண்டவர் கண்டவரும் இல்லை, கண்டவர் விண்டவரும் இல்லை. அது எப்படின்னா, ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம தாத்தாவோட அப்பா ஒருத்தர் இருக்க போய் தான் நம்ம தாத்தா இருந்தார், தாத்தா இருக்க போய் தான் நம்ம அப்பா இருக்கார், அப்பா இருக்க போய் தான் நம்ம இருக்கிறோம். இதெல்லாம் நம்பிக்கை அடிப்படையில் தான். எப்படி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறோமோ பரம்பரை பரம்பரையாக தாப்பனை மையப்படுத்தி, அது மாதிரி தான் பிறவிகளும் அப்படி தான். சரியா, பிறவின்னு ஒன்று இருக்க போய் தான் விட்ட குறை தொட்ட குறையாக இந்த பிரபஞ்சத்தில் நம்ம பிறந்துக்கிட்டு இருக்கோம். கர்மா வந்து அழியாமல் அது ஒவ்வொரு இடத்த தேடி மாறி மாறி போய்கிட்டு இருக்கு. சரி நேயர்களே, புண்ணிய காலம் அப்படின்னு என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, புண்ணிய காலம்ங்கிறது வந்து கிரகணம் நடக்கும்போது சில குறிப்பிட்ட இடைவெளி தான் புண்ணிய காலம் அப்படிமோ. ஒவ்வொரு கிரகணத்திலுமே புண்ணிய காலம் இருக்கும். அந்த புண்ணிய காலத்தில் நம்ம இறை வழிபாடு, இறை நாமத்தை சொன்னோம்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பரிகார சுலோகத்தை சொல்லணும். நான் அந்த வீடியோவில் வந்து சில தகவல்களை சொல்கிறேன், அந்த சுலோகத்தை சொல்கிறேன், அந்த சுலோகத்தோட இமேஜ் அனுப்புகிறேன். இமேஜ் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறேன். வாட்ஸ்அப்பில் தான் அனுப்ப முடியும். ஸோ அந்த பரிகார சுலோகம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க, அப்படின்னு வேண்டும் நினைக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதில் நான் என்க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன், 8807457629. இதுதான் போதி ஜோதிடத்தோட வாட்ஸ்அப் நம்பர். என்னை தனிப்பட்ட முறையில் அணுகணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்னை அணுகலாம். அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையில்லை பூர்த்தி பண்ணி கொடுப்பேன். ஜனனஜான் செக் பண்ணுறவங்களுக்கு கட்டணம் வாங்கிட்டு நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நிறைய நேரம் அணுகிறாங்க தனுசு ராசியில், அதை அந்த சலுகை எல்லாத்துக்கும் உண்டு. சரி நேயர்களே, இப்போ வந்து வருகிற 7ஆம் தேதி இரவு சந்திர கிரகணம், ராகு கிரகச சந்திர கிரகணம் ராசிக்கு 3ஆம் இடத்துல நடக்கு. இது சம்மந்தப்பட்ட வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கிறேன், அந்த லிங்கையும் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் வந்து கிரகத்தை பற்றியும் பேசியிருக்கிறேன், கிரக நேரங்களை பற்றி பேசியிருக்கிறேன், பலாபலங்களையும் பேசியிருக்கிறேன். கிரகணம் முடிஞ்சு 40 நாளுகளுக்கு உங்களுக்கு சேர்கிற பலன்களையும் பேசியிருக்கிறேன். ஸோ கிரகணத்தை பற்றி தெரிகிறவர்கள், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், கிரகத்தால் உண்டாகும் பலன்கள், ராசி பலன்கள் தனுசு ராசிக்கு என்ன அப்படின்னு தெரியும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை பார்க்கலாம். அந்த லிங்க் இதில் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். சரி, இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் 7 பிறவி நல்லா இருக்கணும், நம்பிக்கையின் அடிப்படையில் 7 பிறவி நல்லா இருக்கணும் அப்படின்னா சில சுலோகத்தை சொல்லணும். அந்த சுலோகம் வந்து சிவனுடைய மந்திரத்தை சொல்லலாம், பெருமாளுடைய கீர்த்தனைகளை சொல்லலாம், அன்னை ஆதிபராசக்தியுடைய சக்தி கவசம் படிக்கலாம். இது வந்து தமிழில் நீங்கள் படிக்கலாம். இது வந்து அவங்கவுங்க சௌகரியம் தான். இதைப்படி அதைப்படி நான் சொல்ல மாட்டேன். உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் இறை நாமத்தை சொல்லலாம், சிவநாமத்தையோ பெருமாள் நாமத்தையோ ஆதிபராசக்தி நாமத்தையோ சொல்லலாம். அதுபோக வந்து அதுக்குன்னு ஒரு சுலோகம் இருக்குது. சந்திர கிரகணத்துக்குன்னு ஒரு சுலோகம் இருக்குது, பரிகார சுலோகம். அது வந்து சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது. அதை நான் வாசிக்கிறேன். அந்த சுலோகத்தினுடைய இமேஜை எடுத்து இந்த வீடியோவில் அனுப்புகிறேன். சரியா நேர்களே? 7 பிரிவு எடுத்த புண்ணியம் சேர்க்கும் சுலோகம். அதாவது நீங்கள் 7 பிரிவு எடுத்தாலுமே புண்ணியம் சேரும். அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணினீங்கன்னா, 7 பிரிவு எடுத்து நீங்கள் இறை வழிபாடு பண்ணினீங்கன்னா என்ன புண்ணியம் சேருமோ, என்ன தவ வலிமை கிடைக்குமோ, எந்த ஆத்மசக்தி கிடைக்குமோ, ஆன்மசக்தி கிடைக்குமோ, இறைசக்தி கிடைக்குமோ, அதை வந்து அந்த புண்ணிய நேரத்தில் கிடைக்கும். புண்ணிய காலத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா கிடைக்கும். யோசவ் வஜ்ரதோ தேவோ ஆதித்யனே பிரபுதாதா சகசர சந்திர நயன கிரகபீடாம் விவ்யோயாத் அப்படின்னு ஒரு 2 வரி தான் இருக்குது. அந்த 2 வரி சுலோகத்தை சொல்லலாம். இதை வந்து உங்களுக்கு நான் வந்து இமேஜ் அனுப்புகிறேன், மேனுவலாக தான் எழுதி அனுப்புகிறேன். இதை நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். சரியா நேர்களே? சிறப்பாக இருக்கும், படிச்சுக்கலாம். இதை படிச்சிங்க, பாராயணம் பண்ணுங்க. இதை எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். 18 தடவை சொல்லலாம், 21 தடவை சொல்லலாம். சரியா சார்? எனக்கு சமஸ்கிருதம் வர மாட்டேங்குது சார் அப்படின்னா சந்திரனுடைய நாமத்தை சொல்லலாம். ஓம் சந்திரனை போற்றி, சந்திர பகவானை போற்றி, சூரியமித்திரனை போற்றி, ரோஹிணி நட்சத்திர குருவினை போற்றி, அஸ்த நட்சத்திர குருவினை போற்றி, திருவோண நட்சத்திர குருவினை போற்றி, கடகராசியில் ஆசிவரை போற்றி, ரிஷபராசியில் உச்சமடையவரை போற்றி, மாதர்காரகனை போற்றி, மனோகாரகனை போற்றி, தாயுள்ள மிக்கவனை போற்றி, ஈகை கருணை காருண்யம் தருவனை போற்றி, சோமனை போற்றி, அம்புலியே போற்றி, இந்துவே போற்றி, சூரிய சந்திர பகவானே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். சரியா நேரில்? சந்திரனுக்கு நிறைய இருக்குது, சந்திரனுடைய நாமங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் அதை வந்து அந்த நேரத்தில் சொல்லலாம். சந்திரனுடைய நாமத்தை சொல்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய புண்ணியம் சேரும். சந்திரன் மாதுர்காரகன், தாயுள்ள முக்கவன். இந்த பூமியில் துணைக்கோள் அவர் தான். சூரியன் பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர், சந்திரன் இரவில் நமக்கு ஒளியை கொடுக்குறவர். அது எப்படின்னா, பூமியில் 2 கோள்களை நம்ம பார்க்கலாம். சூரியன் சந்திரனை பார்க்கலாம். சூரியன் வந்து பொதுவான கடவுள், பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர். சந்திரன் வந்து பூமிக்கு ஒளியை கொடுக்குறார் இரவு நேரத்தில். ஸோ சந்திரன் வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறார். வேத ஜோதிடத்தில் சந்திரனை தவிர்த்து எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அதனால் சந்திரகிரகணம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது இந்த 7ஆம் தேதி நடக்கிற சந்திர கிரகணம், இரவு நடக்கிற சந்திர கிரகணம், பௌர்ணமியை ஒட்டி நடக்கிற சந்திர கிரகணம், இந்தியாவில் தெரியும், நம்ம ஊர்லேயும் பார்க்கலாம். சரியா? உள்ளூரில் நம்ம பார்க்கலாம், அனைவரும் பார்க்கலாம், அனைவரும் பார்க்கலாம். அந்த கிரகண புண்ணிய காலத்தை பற்றி இப்போ பேச போகிறேன். இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியும். தேதி வந்து 7/9/2025 ஆவணி 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. கிரகணம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா 9:57க்கு ஆரம்பிக்குது. இரவு 9:57க்கு ஆரம்பிக்கு. மத்தியம கிரகம், அதாவது கிரகம் வந்து ஒரு நடுநிலைமைக்கு வர்றது வந்து 11:41க்கு வந்து நடுநிலைமைக்கு வந்துடும். சரியா? கிரகணம் வந்து ஓரளவு இயல்பு நிலைக்கு ஒரு மத்தியஸ்த நிலையில் இருக்கும். கிரகணம் முடிகிறது 11:41 ஆரம்பித்து பீக்காக போகும், 1:26க்கு முடிஞ்சிடும். சரியா நேர்களே? ஸோ ஒரு 12 மணி வாக்கில் கிரகணம் வந்து நல்லா இருக்கும். நடுநிசி 12 மணிக்கு கிரகணம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புண்ணிய காலங்கிறது வந்து என்ன சார் அப்படின்னா, புண்ணிய காலங்கிறது வந்து இந்த கிரகணம் நடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை புண்ணிய காலங்கிறோம். அந்நேரத்தில் தான் இறை வழிபாடு பண்ணணும். சரியா? அதுக்கு தான் அந்த மந்திரத்தை சொன்னேன். புண்ணிய காலங்கிறது வந்து 12:25லேருந்து 1:26 வரைக்கும். சரியா? புண்ணிய காலம் 12:25 டு 1:26 வரைக்கும். இதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து இமேஜ் அனுப்புகிறேன். இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிட்டேன், உங்களுக்கு அந்த புண்ணிய காலம் தான் ரொம்ப முக்கியம். 12:25 இரவு 12:25 டு 1:26 வரைக்கும் அந்த புண்ணிய காலம். ஏன் சார் இந்த புண்ணிய காலத்தை நம்ம வந்து இறை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து கிரகணம் நடக்கிற நேரத்தில் அந்த காலத்தில் வந்து கோயில் நடையெல்லாம் அடைபட்டிருக்கும். சரியா? அதுபோல் நம்ம ஒரு சிந்தனையில் தான் இருப்போம். புலன்களை அடக்க வேண்டும். புலன்களை அடக்கணும்னு எந்த காரியம் பண்ணக்கூடாது. இறை சிந்தனையோட ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணணும். பறவைகள்லாம் அந்த நேரம் பறக்காது, எல்லாம் கூடுதல் போய் அடைஞ்சிருக்கும். அப்புறம் அது போய் ஊர்வன விலங்குகள் எல்லாமே ஒரு பக்கம் ஒதுங்கி இருக்கும். சந்திரனிலிருந்து ஒரு கதிர் வரும், காஸ்மிக் கதிர்கள் ஒரு கதிர்கள் வரும். வெறுங்கண்ணால் பார்க்கலாம், ஒன்றும் செய்யாது. ஆனால் நோயஸ்தர்கள் பார்க்கக்கூடாது. இருதய நோயாளிகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தை வச்சிருக்கிறவங்க, கை குழந்தை என்ன அந்த ஒரு வயசுக்கு உட்பட்ட குழந்தைய வச்சுட்டு பார்க்கக்கூடாது. ஒரு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா குழந்தைகள் ஒரு வயசு வரைக்கும் விநாயகரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதுக்கு பிறகு தான் அது வந்து ஜனன ஜாதகத்தின்படி நடக்கும். ஸோ அதனால் குழந்தைகள் ஒரு வயது உட்பட்ட குழந்தைகளெல்லாம் கிரகணத்தில் வெளியே கொண்டு வரக்கூடாது. சில தாய்மார்கள் ஆர்வ கோளாரத்தில் வந்துடுவாங்க, குழந்தைய தூக்கிட்டு மாடிக்கு வந்து சந்திரனை பார்ப்பாங்க. அதனால் தாய்மார்களுக்கு தான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். கர்ப்பிணி பெண்கள், ஒரு வயதுக்கு உட்பட்ட தாய்மார்கள்லாம் தயவு செய்து இந்த கிரகணத்தை பார்க்காதீங்க. இருதயம் சம்மந்தப்பட்டவர்கள் பார்க்கக்கூடாது. இருதயத்துக்கும் சந்திர கிரகணத்துக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, காலப்புருஷ சக்கரத்தின் 4ஆம் இடம் இருதயத்தை குறிக்கும். அது கூடவன் சந்திரன். சந்திரன் வந்து கிரகணத்தை படுறாரு. சந்திரன் வந்து சிவப்பு மூணாக மாறாரு, ரெட்டு நிலாவாக மாறாரு. அவர் ராகு பிடியில் போகிறாரு. ஸோ விஷம் பரவுது நேரம், சந்திரனுக்கு விஷம் பரவுது. அதுபோக வந்து சூரியனும் கிரகணத்தில் உட்படுறாரு. சூரியன் வந்து இருதயத்துக்கு உட்பட்ட கிரகம். அதனால தான் ஹார்ட் பேஷண்ட்டு, நெஞ்சு இருதயம் சம்மந்தப்பட்டவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுவா சொல்லுவாங்க. வெற்று உடம்புல சூரியனை கும்பிடணும். பெண்கள் அப்படி பண்ண முடியாது. ஆண்கள் வந்து வெற்று உடம்புல குளிச்சுட்டு அப்படியே சூரிய கதிர்கள் உடம்புல பாஞ்சிச்சுன்னா இருதயம் நல்லாயிருக்கும், உடலில் வந்து விட்டமின் சக்தி கிடைக்கும். ஸோ சூரிய நமஸ்காரம் பண்ணுறது எதுக்குன்னா, மேனியில் வந்து விட்டமின் படணும். கொரோனா டயத்துலலாம் சூரிய நமஸ்காரம் பண்ண சொன்னாங்க. சரியா? எதுக்குன்னா சூரிய ஒளியில் அவ்வளவு நன்மை இருக்குது. குறிப்பாக இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், படபடப்பு, டென்ஷன், பதட்டம், ப்ரெஷர், இவங்கெல்லாம் சூரிய நமஸ்காரம் பண்ணினாங்கன்னா நல்லா குறையும். இப்படிப்பட்டவங்க வந்து குறிப்பாக இருதயம் சம்மந்தப்பட்டவங்க சந்திர கிரகணத்தை பார்க்குறது நல்லது அல்ல. சரியா? இருதயம் ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் சொல்கிறேன் நான். யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. சரியா? எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நல்லதை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த புண்ணிய காலத்தில் வந்து இந்த நான் சொன்ன ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா, ஜபம் பண்ணிங்கன்னா, 7 பிறவி எடுத்து நீங்கள் இறை வழிபாடு செஞ்சீங்கன்னா என்ன கிடைக்குமோ, என்ன பக்தி கிடைக்குமோ, என்ன தவசக்தி கிடைக்குமோ, என்ன தவ வலிமை கிடைக்குமோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த நாமத்தை சொல்லுங்கள். சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது. தெரியாதவர்கள் சந்திர நாமத்தை சொல்லுங்கள், அன்னை ஆதிபராசக்தி நாமத்தை சொல்லுங்கள், சிவநாமத்தை சொல்லுங்கள், பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள், உங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வத்தை நாமத்தை கூட சொல்லலாம். சரியா? What ever maybe அந்த நேரத்தில் வந்து இறை வழிபாடு செய்யணும். 12:25 to 1:26 அன்றைக்கி ஒரு நாள் வந்து தூக்கத்தை ஒத்தி வைங்க. சரியா? ரைட்டா? தூக்கம் கெட்டு சில காரியத்தை செய்கிறது நல்லதுதான். சரியா? சந்திர கிரகணம் இரவில் தெரியுது. இந்த வருடம் 2025 நடக்கிற கடைசி சந்திர கிரகணம், கண்ணில் தெரிகிற சந்திர கிரகணம். அடுத்து நடக்கிற சூரிய கிரகணம் கண்ணில் தெரியாது, அதுக்கடுத்து அடுத்த வருஷம் தான் தெரியும். சரியா? 2026 மார்ச் மாதம் 3ஆம் தேதி தான் அடுத்து சந்திர கிரகணம் தெரியும். அது கண்ணில் தெரியும், கண்ணால் பார்க்கலாம். ஸோ வேத ஜோதிடத்தின்படி சாஸ்திரத்தின்படி இந்த மந்திரத்தை சொல்கிறது, ஜபம் பண்ணுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புண்ணிய காலம் நிறைய புண்ணியத்தை சேர்க்கும். உங்கள் தனிப்பட்ட முறையில் உள்ள தோஷங்கள் தீரும், கர்ம பலன்கள் தீரும், உங்களுடைய கஷ்டம் தீரும், நினைத்த காரியம் நடக்கும், காரிய அனுகூலம் கூடும். மற்றபடி நல்லபடியாக இருப்பீங்க, செல்வ செழிப்போடு இருப்பீங்க, நல்லா இருக்கும். சரியா? இதை வந்து நம்ம கண்டிப்பாக இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். கொஞ்சம் ஒரு மனதாக செஞ்சு பாருங்கள், கிரகணத்தை பாருங்கள். கிரகணம் முடிஞ்ச பின்னாடி குளிக்கிறது நல்லது. சரியா? குளித்து கிரகணத்துக்கு முன்னாடியும் குளிக்கணும், பின்னாடியும் குளிக்கணும். அது உங்களுடைய சௌரியம்தான். முன்னாடி குளிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கிரகணம் முடிஞ்ச பிறகு குளிக்கணும். குளிச்சுட்டு விபூதி பூசிட்டு தூங்க போகலாம். கொஞ்சம் சிரத்தை எடுத்து தான் செய்யணும். நம்பிக்கை உள்ளவர்கள் சிரத்தை எடுத்து செய்யுங்க, இல்லாதவர்கள் மறுநாள் காலையில் குளிச்சுக்கோங்க. பட்டு அந்த நேரத்தில் வெளியே எங்கேயும் போக வேண்டாம். கிரகணம் முடிஞ்ச உடனே விபூதியை பூசிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு தூங்கிடுங்க. கொஞ்சம் அன்றைக்கி சுத்தபத்தமாக இருக்கணும். அதை ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் கேட்குறவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, கிரகணம் 7ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு மேலே நடக்க ஆரம்பிச்சிடும். சூதக காலத்தில் வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஆண் பெண் இருபாலரும் சாப்பிடக்கூடாது, ஆண்கள் ஆல்கஹால் எடுக்கக்கூடாது, புலன்களை அடக்க வேண்டும். புலன் அடக்கம் தேவை. புலன் அடக்கம்னு என்னென்னா, சில காரியங்களை செய்யக்கூடாது, சில விஷயங்களை சில சாப்பாடு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும். சைவ சாப்பாடு தான் சாப்பிடணும். அதில் ஒரு சிரத்தை எடுத்து செய்யணும். அதுபோக வந்து தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. இரவில் கிரகணம் நடக்கிறதுனால தாம்பத்திய உறவில் ஈடுபடாமல் இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நன்றி நேயர்களே. நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு இருக்காங்க, அதனால் ரெண்டுக்கும் பார்க்கணும். சரியா? சில விஷயங்களை நம்பி தான் அந்த காரியங்களை செய்ய முடியும். அதில் போய் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இது மூட நம்பிக்கை அது இதெல்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் உண்மை. கிரகணங்கிறது உண்மை. கண்ணில் தெரியுதுல்ல. அப்புறம் ஏதோ ஒரு சக்தி இருக்கு போய் தானே சந்திரனை மறைக்குது. சந்திரன் எதுக்கு திடீர்னு ரெட்டை ஆகுறதுன்னா பூமி மறைக்குது. பூமி ராகுவ பூமியுடைய நிழல் அப்படிங்கிறோம், கேதுவை வந்து சந்திரனுடைய நிழல் அப்படிங்கிறோம். ஸோ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி நிழல் வரும்போது சந்திரன் மறைக்கிறாரு, பூமியால் மறைக்கப்படுறாரு. ஸோ அதை வந்து நம்ம வந்து கிரகணம் அப்படிங்கிறோம். அது வந்து ராகு மறைக்கிறதுனால ராகு கிரகச சந்திர கிரகணம் அப்படி சொல்கிறோம். ஓகே நேயர்களே, இதில் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, அந்த புண்ணிய காலத்தில் அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா புண்ணியம் சேரும். 7 பிறவி எடுத்த புண்ணியம் சேரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பாருங்கள், எது சந்தேகம் இருந்ததுன்னா கேளுங்க. நேரம் வந்து 12:25 to 1:26 மந்திரம் சொல்ல வேண்டிய நேரம். வாழ்த்துக்கள். இறையருளை பெறுங்க. மந்திரத்தை சொல்லுங்கள், வீட்டிலேயே சொல்லுங்கள். வீட்டில் பூஜை ரூமை மூடிடுங்க. கிரகணம் நடக்கும்போது பூஜை ரூம் இருந்துச்சுன்னா பூஜை ரூமை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஹாலில் உட்காந்து நிம்மதியாக சொல்லுங்கள். சரியா? நம சிவாய நமகன்னு சொல்லிவிட்டு நெத்தியில் விபூதியை பூசிட்டு மந்திரத்தை சொல்லுங்கள், இறை நாமத்தை சொல்லுங்கள். வீட்டில் வந்து 4 பேர் 5 பேர் இருக்கிறீங்கன்னா இறைவன் சம்மந்தப்பட்ட கதைகளை பேசுங்க, வரலாறை பேசுங்க, புராண கதைகளை சொல்லுங்கள். சின்ன சிறிய குழந்தைகள் இருந்துச்சுன்னா பெரியவர்கள் வந்து புராண கதைகளை சொல்லுங்கள், ராமாயணத்தை சொல்லுங்கள், மகாபாரதம் சொல்லுங்கள், தெய்வீக சங்கல்பத்தை வளர்த்துக்கோங்க. சரியா? இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. வயதுக்கேற்ற அனுபவம், அனுபவத்துக்கேற்ற கருத்து. ஸோ அனுபவசாலிகள் நல்லா நிறையா சொல்லுவாங்க. சரியா நேயர்களே? வீட்டில் இருக்க பெரியவங்க கேட்டிங்கன்னா அவங்க நிறையா சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேளுங்க, சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைநாமத்தை சொல்லுங்கள், நல்லபடியாக இருங்க, நல்லதே நடக்கும். எவ்வளோ தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். இந்த புண்ணிய காலத்தில் இறைவனை வழிபாடு பண்ணிங்கன்னா, நான் சொன்ன மந்திரத்தை சொன்னீங்கன்னா, தோஷம் ஜனன ஜாதகத்தில் ராகு தோஷம், சனி தோஷம், செவ்வாய் தோஷம், வேறு கிரக தோஷங்கள் எது இருந்தாலுமே எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். ஈஸியாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நமக்கு. நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை இறைவனாக பார்த்து கொடுக்குறாரு. அதுதான் புண்ணிய காலம். காலம்னா என்ன? நேரம். புண்ணியம்னா என்ன? அந்த நேரத்தில் ஒரு செஞ்சோம்னா புண்ணியமாக போகும். ஸோ புண்ணியமாக போகணும்னா அந்த நேரத்தில் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தனுசு ராசி நேயர்கள் கிடைக்கும். எல்லா ராசிக்கும் கிடைக்கும். சரியா? ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. புண்ணிய காலம், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். கோடானு கோடி பணம் கிடைக்கும், வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். நல்லது நேயர்களே, அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே. கிரகணம் முடிஞ்சு மறுநாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக போகணும். மூலம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. வாழ்த்துக்கள், நன்றி. அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.